வணக்கம். GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் முப்பத்தி ஏழு. பிரகாஷ் காத்திருந்தான் கீர்த்தி வர. அவள் வந்து சமையல் வேலையை செய்து கொண்டிருக்க பிரகாஷ் பின்னே நின்று முழித்து கொண்டிருந்தான். ஆனால் கீர்த்தி அவனை பார்த்தும் எதுவும் பேசவில்லை. அவளின் வேலையை பார்த்தாள். அவள் கண்ணில் சலனம் இல்லை. காரணம், அவள் மனதில் தவறு இல்லை. ஆனால் பிரகாஷ் கண்ணில் இப்போது கலக்கம் இருந்தது. அவளை கண் பார்க்க கூட தயங்கினான். பிள்ளைக்கு ஊட்டி அகிலம் சாப்பிட மாத்திரை சாப்பாடு என்று எடுத்து வைத்து அவருக்கு பரிமாறிக்கொண்டே இவனுக்கும் பரிமாறினாள். பிரகாஷ் இரவு பேசிக்கொள்வோம், இன்று சனிக்கிழமை இரவு என்ற தைரியத்தில் சாப்பிட்டு கிளம்பி சென்று விட்டான். கீர்த்தி மனதில் நான்கு நாளாக ஒரு சந்தேகம். அது பவித்ரா வந்து பேசி போன பின்தான். காரணம், ஹரியின் பெயரை கூறிதான் அன்று நடந்த சண்டை ஆரம்பமானது என்று அவள் கூறியிருந்தாள். அதை கேட்கத்தான் ரியாவை பார்க்க வந்தாள். கீர்த்தி கேட்க ரியா அன்று நடந்தது அனைத்தும் சொல்ல கீர்த்தி ரியாவை முறைத்தாள். அண்ணி, அன்னைக்கே சொன்னேன் தானே, அவர் அப்படிதான், மனசுல வைக்காதீங்கன்னு. இவ்வளோ தெளிவா சொல்லவே இல்லையேம்மா நீ. ஏன் புருஷனுக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்? அவருக்கு தெரிஞ்சா உன் புருஷனை பரோட்டா போட்டு விட்டுருவார் தெரியுமா? கீர்த்தி கூற, கூட குருமா சால்னா ஏதாவது சேர்த்து போட்டு விட சொல்லுங்க, எனக்கு ஒரு நேரம் சாப்பாட்டு வேலை மிச்சம். ரியா கிண்டல் செய்ய, கண்டிப்பா அவர் கோவப்படுவார் ரியா. பிரகாஷ் கிட்ட இதை சொன்னாதான் அவருக்கும் எனக்கும் சண்டை முடியும். ஆனா அவங்க நட்புக்குள்ள விரிசல் வர வாய்ப்பு இருக்கு. அண்ணி, கணவன் மனைவி உறவு தான் முக்கியம். நட்புக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் தான். கணவன் அல்லது மனைவிக்கு தான் நூறு மார்க். நண்பன் அல்லது நண்பி தர முடியாததை கூட துணை தரும். நான் காமத்தை சொல்லலை, அதையும் தாண்டி ஒரு பிணைப்பு. சரி, இன்னுமா உங்க சண்டை முடியல? ரியா கேட்க, எப்போ முடியுமோ தெரியல, ஆனா உன் அண்ணா கோவத்துல என் மேல கொட்டின வார்த்தைக்கு பதில் சொல்லியே ஆகணும். கீர்த்தி சொல்ல, அம்மாடியோ, எங்க அண்ணன் பாவம், பார்த்து செய்யுங்க அண்ணி. நான் எனக்கு வர வாய்ப்பை ஒரு நாளும் தவற விட்டது இல்லை. கீர்த்தி சொல்ல, வாய்ப்பே இல்லாம போனா? ரியா கீர்த்தியை பார்த்து கேட்க, எனக்கான வாய்ப்பை அங்க நானே உருவாக்குவேன். கீர்த்தி புன்னகை அரும்ப கூற, எங்க அண்ணா சிக்குனா அவ்வளோதான் போல, ஆள் யாருன்னு தெரிஞ்சும் உங்ககிட்ட வாய் விட்டுருக்காரு பாருங்க, என்ன செய்ய? ரியா கிண்டலாக சொல்லவும் கீர்த்தி சிரிக்கா ரியாவும் சிரித்தாள். கீர்த்தி விடைபெற்று இல்லம் வர தீபி கீர்த்தியை விளையாட அழைக்க ஃப்ரெஷ்ஷாகி வந்து மகளோடு விளையாட அமர்ந்து கொண்டாள். கலர் கேம் விளையாட ஆரம்பித்திருந்தார்கள். தீபி சரியாக வைக்கும் கட்டம், செவ்வகம், முக்கோணம் அத்தனைக்கும் முத்தம் வைத்து அவளை உற்சாகம் செய்தாள். கீர்த்தி முகம் பார்த்து கொண்டிருந்தார் அகிலம். கீர்த்தி, கொஞ்சம் கால் பிடிச்சு விட. அகிலம் அழைக்க கீர்த்தி பிடித்து விட அமைதியாக அவள் முகம் பார்த்து கொண்டிருந்தார் அகிலம்.
உனக்கு என் மேலே இன்னும் கோவமா? அகிலம் கீர்த்தியை கேட்க, இல்லை அத்தை, கொஞ்சம் வருத்தம் மட்டும் இருக்கு. கோபம் அது உரிமை இருந்தால் தான் வரும். நான் அதை இழந்து ஒரு வாரமாச்சு. எனக்கு உங்கள் மேலே மரியாதை, அன்பு, பாசம் இது துளி கூட குறையல அத்தை. நீங்கள் அவருக்கு அம்மா, எனக்கு அத்தை. நீங்கள் எப்பவும் போல இருக்கலாம், நானும் எப்பவும் போல தான் இருக்கேன். கவலையை விடுங்க. கீர்த்தி கூற, சாரி கீர்த்தி. அகிலம் அவளின் கைப்பிடித்து கூற, சத்தியமா எனக்கு உங்க மேல வருத்தம் மட்டும்தான். நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டதே போதும். என் மேல தப்பு இல்லை அத்தை, நம்புங்க. நான் அவரை ஒரு நாளும் கலங்க விட மாட்டேன். அவர் செய்த தப்பு அது. அந்த சூழ்நிலையை சரி பண்ண தான் மன்னிப்பு கேட்டேன். ராஜீவ் நான்சி ரெண்டு பேரும் நிறைய பிளான் போட்டு வந்து முகம் சுருங்கி பொய் சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ரேணு அக்கா முகத்துல கவலை. நந்தினி அக்கா இல்லாம போயிருந்தா நான் அன்னைக்கு அந்த சூழ்நிலையை எப்படி சரி செய்திருப்பேன்னு எனக்கே தெரியல. அவர் இது எதையுமே இப்போ வரை யோசிக்கவே இல்லை அத்தை. நான் மட்டும்தான் இப்போ தனியா நிக்கிறேன். அவர் என்னை அனாதை போல உணர வச்சுட்டார். அதுக்கு நீங்களும் அண்ணியும் கூட தோண. ஒரு பக்கம் சந்தோஷம், அவருக்காக துடிக்க நான் இல்லைனா கூட நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு. இன்னொரு பக்கம் எனக்காக இங்க யோசிக்கவும் பேசவும் யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது. கீர்த்தி வார்த்தையை முடிக்கும் முன் கலங்கி இருந்தாள். எனக்கு பிரகாஷ் தான் உயிர் கீர்த்தி. அவனுக்காக தான் நான் இங்கே இருக்கேன். எனக்கு அவர் நினைவுகள் அதிகம் இருக்கிற வீடு இது. சில நேரம் நத்த போல என் கூட்டில் நான் இருக்கிறது அவரோட நினைவுகளால தான். என் அம்மா வீட்டுக்கு போகணும்னு தான் இருந்தேன். என் ஊரில் என் அண்ணன் கூட இருக்கணும்னு தான் ஆசை. பிரகாஷ் அவன் கூட இருக்க சொல்லி கேட்கவும் என்னால் மறுக்க முடியல. அவன் கேட்டால் எதையும் செய்து தருவேன். அன்னைக்கு அவன் முகம் வாடி அவமானமாக போயிடுச்சுன்னு சொன்னப்போ எனக்கு உன் மேலே தான் கோபம் வந்தது. அதான் அன்னைக்கு கடுமையாக பேசிட்டேன். உண்மை புரிஞ்ச அப்புறம் உனக்காக நான் அவனை திட்டினேன் கீர்த்தி. காலையில் அவன் தப்புதான்னு அவனே சொல்லிட்டான். அகிலம் அவர் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதன்பின் இருவரும் கொஞ்சம் நெருங்கியிருந்தனர். ஒன்றாக தீபியுடன் கடைக்கு சென்றுவிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி வந்தனர். மாலை சீக்கிரமே பிரகாஷ் வந்தான். அவன் முகமெல்லாம் புன்னகை. கீர்த்தி இரவு சப்பாத்தி செய்து பன்னீர் போட்டு குருமா வைத்து கொண்டிருந்தாள். தீபி பேப்பர் கட்டிங் செய்து கொண்டிருந்தாள். அகிலம் பேத்தியுடன் அமர்ந்திருந்தார். தீபி அவனை கண்டதும் ஓடி அவன் மேல் தாவிக்கொள்ள, அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க. கீர்த்தி இங்கே வா. பிரகாஷ் மகிழ்வாய் பாதம் பணிய, வரேன்பா ஒரு நிமிஷம். கீர்த்தி சமையல் அறையிலிருந்து குரல் கொடுக்க, என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு இப்போ ஆசீர்வாதம் கேட்குற? ஏதோ என்கிட்ட பெருசா கேட்க போறியா? அகிலமும் புன்னகை முகமாகவே கேட்க, அம்மா எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே பிரான்ச் தானே? ஆமாம்மா, சேல்ஸ் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்லேருந்து இப்போ சேல்ஸ் மேனேஜர் ஆகியிருக்கேன், அதே பிரான்ச். பிரகாஷ் கூற, வாழ்த்துக்கள் பிரகாஷ். தீபியை கொடுங்க, அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும், தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தா. நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பிடுவோம். கீர்த்தி இயல்பாக பேச, இல்லை புலி, எல்லாரும் கிளம்புங்க, வெளியில போகலாம், யாருக்கும் ட்ரீட் வேண்டாமா? பிரகாஷ் உற்சாகமாக பேச, என்னையும் கூப்பிட்டு போ, போகலாம், வெளியே போகலாம். தீபி முதல் ஆளாக அப்பனின் முன் அவளின் சம்மதம் சொல்ல, நாளைக்கு போலாம்டா, அம்மா தீபி பாப்பாக்கு குட்டி சப்பாத்தி செஞ்சிருக்கேன், மூன் சன் எல்லாம் இருக்கு, என் செல்லத்துக்கு வேணாமா? வேணும் வேணும். கீர்த்தி முகம் பார்த்து அதற்கும் அவள் சம்மதம் சொல்ல, ப்ளீஸ் கீர்த்தி, வெளியே போகலாம், ரொம்ப நாள் கழிச்சு வெளியே போய் சாப்பிட நினைச்சேம்மா. பிரகாஷ் கேட்க, நான் குருமா வச்சுட்டேன், உங்களுக்கு வெளியே தான் போகணும்னு இருந்தால் போயிட்டு வாங்க பிரகாஷ். ஏய் புலி, என் ப்ரொமோஷன் உனக்கு சந்தோஷமா இல்லையா? நாளை காலையில் இதை சாப்பிட்டா போகுது, ஃப்ரிட்ஜ் உள்ளவை. பிரகாஷ் அவளிடம் யோசனை சொல்ல, உங்களுக்காக சந்தோஷப்பட நான் யாரு? உங்க விருப்பம் போல உங்க பொண்ணையும் உங்க அம்மாவையும் கூப்பிட்டு போயிட்டு வாங்க, நான் உங்களை போக வேண்டாம்னு சொல்லவே இல்லை. கீர்த்தியின் பதிலில் பிரகாஷ் முகம் சுருங்கி போனது. அறை சென்று குளித்து உடைமாற்றி வந்தான். கீர்த்தி சப்பாத்தி வைத்தாள். அவளை முறைத்து கொண்டே சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிக்க ஐஸ்கிரீமுடன் பழங்கள் போட்டு தந்தாள். தீபிக்கு ஒரே கொண்டாட்டம். அவள் உண்டு முடிக்க அவளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்று விட்டார் அகிலம். இந்த பனிப்போர் நிறைவுக்கு வர வேண்டுமே. பிரகாஷ் கீர்த்தி அறைக்கு எப்போது வருவாள் என்று காத்திருந்தான். பொண்டாட்டி கிட்ட ஈகோ பார்த்தா வாழ முடியாதுடா பிரகாஷ். ரெண்டு வழிதான். இல்லை இல்லை, இப்போ உனக்கு ஒரே வழிதான், நேராக அவ காலில் தான் விழணும். தப்பு அவ பக்கம் இருந்தாலே என்ன நாலு கேள்வி கேட்பா. இப்போ எல்லாமே உன் தப்பு தான். கொஞ்சமா பேசின நீ அடிச்சா கூட வாங்கி தான் ஆகணும். பிரகாஷ் அவனின் மனதோடு பேசிக்கொண்டவன் எழுந்து சமையல் அறை செல்ல கீர்த்தி அடுப்பை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். புலிக்குட்டி, பிரகாஷ் அழைக்க, கப்பா வச்சுட்டு போங்க, நான் கழுவி வச்சுக்கிறேன். கீர்த்தி பதில் கொடுக்க, புலி சாரி, தப்பெல்லாம் என்னோடது தான், ப்ளீஸ்மா என்னை மன்னிச்சிடு. கோவத்தில் ரொம்ப ஓவராக தான் பேசிட்டேன், எனக்கு தெரியும் உனக்கு ரொம்ப வலிச்சிருக்கும், இப்படி இருக்காதடி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா. கோவமாக இருந்தால் திட்டு அடி, ஒதுங்கி போகாத கீர்த்தி, பேசுடி என்னோட, ப்ளீஸ். என்ன செஞ்சால் உன் கோவம் போகும்னு சொல்லு, செய்கிறேன். பிரகாஷ் கேட்க, கப் கழுவிட்டேன், என் வேலை முடிஞ்சுது, வேற எதுவும் வேணுமா உங்களுக்கு? இல்லைனா நான் தூங்க போகிறேன். கீர்த்தி பதில் தர, எனக்கு நீ தான் வேணும், வா. பிரகாஷ் அழைக்க, குட் நைட் என்ற ஒற்றை வார்த்தையில் விடைபெற்று கொண்டாள். கீர்த்தி அவள் உறங்கும் அறைக்கு சென்று விட்டாள். பிரகாஷ் சோர்ந்து போய் கட்டிலில் வந்து அமர்ந்தான். என்ன செய்தால் அவள் தன்னோடு பேசுவாள் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அன்று நடந்த சண்டையை யோசித்தான். அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.